வணக்கம் நண்பர்களே! நம்ம சேனலில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இன்றைக்கி எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, Kosei Minda நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இதற்கான முழுமையான தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி மற்றும் ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 18,500 நமக்கான சேலரியாக இருக்கும். இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து கொடுத்துருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வேறு பெனிஃபிட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், சிங்கப்பெருமாள் கோயில், தாம்பரம் போன்ற இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரண்டிஸுக்கு தான் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் உள்ள Oragadam பகுதியில் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.